அரசே, தமிழக அரசே, சர்வதேச மையத்தை வேறெங்காவது வைத்துக் கொள். வள்ளல் தந்த பெருவெளியை சிறுவெளியாக மாற்றாதே. சன்மார்க்க இடத்தை பிடிக்காதே. சாதுக்கள் வாழ்க்கையை கெடுக்காதே. சன்மார்க்க இடத்தை பிடிக்காதே. சாதுக்கள் வாழ்க்கையை கெடுக்காதே. சன்மார்க்கத்தை அழிப்பதற்கு இப்படி ஒரு வஞ்சகமா? ஐந்தொழில் புரியும் நடராசர் அணுக்கடல் அங்கே நடனமிடும் அண்ட சராசர பெருவெளியை சிறுவெளியாக மாற்றாதே. மாற்றாதே, மாற்றாதே. சன்மார்க்கத்தை மாற்றாதே. அழிக்காதே, அழிக்காதே. சன்மார்க்கத்தை அழிக்காதே. செய்யாதே, செய்யாதே. வள்ளலுக்கு எதிரான வேலைகளை செய்யாதே. நடராச பெருமான் நடனமிடும் சத்திய ஞான பெருவெளியை துன்மார்கிகள் பேச்சை கேட்டு சிறுவெளியாக மாற்றாதே. வள்ளல் வழியும் வாழ் எங்களை தொல்லைப்படுத்த நினைக்காதே. சாது மேலே கையை வைத்தால் சர்வநாசம் நிச்சயம். சாது மேலே கையை வைத்தால் சர்வநாசம் நிச்சயம். தயவு, கருணை, இரக்கம், அன்பு என்றைய தினமும் வாழும் எங்களை துன்மார்கிகளின் பேச்சை கேட்டு துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே. வள்ளலாரிடத்தில் கையை வைத்தால் வந்தனையெல்லாம் அனுபவிப்பாய். வள்ளலார் வழியில் வாழும் எங்களை பயமுறுத்தி வாழ நினைக்காதே. சர்வதேச மையத்தை வேறெங்காவது அமைத்துக் கொள். அணையா அடுப்பும் அருட்பெரும் ஜோதியும் அண்டத்தை காக்கும் நடராச பெருமானும் அனந்த கோடி பக்தர்களும் ஆத்மாவால் இணையும் இடம். அறிவிலிகளின் பேச்சை கேட்டு அபகரிக்க நினைக்காதே. ரியல் எஸ்டேட் கொள்ளைக்காரன் பணத்திற்காக பலதும் செய்வான். மக்களை காக்கும் தமிழக அரசே, மக்களை காக்கும் தமிழக அரசே, எங்கள் மார்க்கத்தை மாற்ற நினைக்காதே. எட்டு திசையும் அருள் ஒளி வீசும் எங்கள் உயரா அருட்பெரும் ஜோதி அவரின் தயவால் விளங்கும் தரிசனம் தடுக்க ஒடுக்க நினைக்காதே. வள்ளல் பெருமான் வாக்கிற்காக பார்வதிபுர பாமர மக்கள் தானமாக கொடுத்த இடத்தை என்பது காணி பெருவெளியை சிறுவெளியாக மாற்றம் செய்ய, நீ சிறுவெளியாக மாற்றம் செய்ய நினைக்காதே, நினைக்காதே, பிடுங்கிக் கொள்ள நினைக்காதே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும்
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி திருச்சிற்றம்பலம். அனுப்புதல் சர்வதேச சமரச சுத்த சன்மார்க்க சங்க சங்கம்.
எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும். என்னானை எம்பலத்தே எல்லாம் செயல் கூடும்.